அந்த நம்பிக்கைக்காக வெட்டிக்கிட்டு சாகுறாங்க? Why do they believe that God is so real? கடவுள் நம்பிக்கை, ரிலீஜியன், ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸ் வந்து மூணு முக்கியமான எவல்யூஷனரி அட்வான்டேஜை மனித இனத்துக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால மனிதனுடைய ஓவரால் சர்வைவபிலிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை பத்தி டார்வின், சார்ல்ஸ் டார்வின் அவரோட இப்ப என்ன கடவுளை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டா நான் வந்து ஆமா பார்த்திருக்கேன். இவ்வளவு தூரம் அறிவியல் வளர்ந்த பின்னாடியும் கூட why God is not going away? Friends, welcome to Books in Tamil. கடவுள் ஒரு அறிவியல் பார்வை. கடவுளை ஒரு தடவை கூட நேர்ல பார்க்காத, சந்திக்காத கோடிக்கணக்கான மக்கள் உலகம் பூராவும் எல்லா இனத்திலையும் எல்லா கலாச்சாரத்திலையும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு எப்படி இவ்வளவு ஆணித்தரமா நம்புறாங்க? எதுக்காக அந்த நம்பிக்கைக்காக வெட்டிக்கிட்டு சாகுறாங்க? Why do they believe that God is so real? கடவுள் மனித இனத்துக்கு செய்த நன்மை தீமைகள் என்ன? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளை விடவும் மனிதன் தான் பரிணாம வளர்ச்சியில டாப்ல இருக்கான். அப்போ மனிதனுடைய பரிணாமம் எவல்யூஷன்ல கடவுளோட ரோல் என்ன? Psychology, sociology and neuro science of God, God belief and God rituals, இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். கடவுளோட history is very long and very deep. So இப்போ நாம் இருக்கக்கூடிய மனித இனம் ஹோமோசேப்பியன்ஸ் இருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளோட எவல்யூஷனரி ஆன்செஸ்டர்ஸான நியாண்டர்தால்ஸ்க்கும் கடவுளை குறித்த தேடலும் இறப்புக்கு பிந்தைய பிறப்புக்கு முந்தைய நிலைகள் குறித்த தேடலும் இருந்திருக்கு. இது எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னா, அவங்களுடைய குகை வரை ஓவியங்கள் மூலமாக அவங்களும் ஒரு கடவுளை வடிவமைச்சு வழிபட்டுருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய சக மனிதர்கள், சக நியாண்டர்தால்ஸ் இறந்து போனா அவங்கள புதைக்கும் பொழுது அவங்க யூஸ் பண்ண பொருட்களையும் கூடவே போட்டு புதைக்கிற ஒரு பழக்கமும் இருந்திருக்கு. ஸோ இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி யார், இதை யார் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறத குறித்து ஒரு அப்டிராக்ட் திங்கிங் அவங்களுக்கும் இருந்திருக்கு. அதே மாதிரி இறந்து போன அப்புறம் இந்த மனுஷன் என்ன ஆவான், எங்கே போவான், இவனுக்கு என்ன இருக்கு, what is the meaning of life, what's the purpose of life அப்படின்னு அவங்க யோசிச்சிருந்திருக்காங்க. ஸோ அவன் எங்கேயோ போவான் போல இருக்கு, அப்போ இந்த பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த பொருட்களையும் செத்து போனவங்க கூடவே போட்டு புதைக்கிறது. அதே மாதிரி செத்து போனவங்களை புதைக்கும் பொழுது அந்த ஒரு ரிச்சுவல்ஸ், ஒரு சடங்குகளை ஃபாலோ பண்ணுற பழக்கமும் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் சடங்குகளை எல்லாம் முறையாக ஃபாலோ பண்ணாதான் அவன் வந்து கடவுள்கிட்ட போய் சேருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையும் இருந்திருக்கு. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தோன்னா கடவுளோட ஹிஸ்ட்ரிங்கிறது மனிதனோட ஹிஸ்ட்ரிக்கும் பிந்தையது, முந்தையது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடவுள் அவ்வளோ பெரிய லாங் ஹிஸ்ட்ரி கொண்ட கடவுளுங்கிற சப்ஜெக்டை ஒரு ஃபியூ வீடியோஸ்லேயோ ஃபியூ புக்ஸ்லேயோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுங்கிறது impossible, but still we are going to try.
In Delhi NCR, every lawyer claims to be a Supreme Court lawyer. That's not the case all over India.
இப்போ என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து யாரை வேணா இருக்கட்டும், கடவுளை பத்தி நான் பேச போறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னா முதல்ல நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னது, கடவுளை பத்தி நீ பேச போறியா, கடவுளை நீ பார்த்திருக்கியா அப்படிங்கிறது தான். அதுதான் ஒரு லாஜிக்கலான கரெக்டான சென்சிபிளான கேள்வி. இப்போ என்ன கடவுளை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டா நான் வந்து ஆமா பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எப்பவுமே அதை உங்களால டிஸ்ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த டிசைன் அப்படி. அதாவது டீ பாட் ஃபினாமினன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன், என்னோட தாத்தா வந்து இறக்கறதுக்கு முன்னாடி இந்த சூரிய மண்டலம் தாண்டி, இந்த பால்வெளி மண்டலம் தாண்டி இருக்கிற வான வீதியில ஒரு சீக்ரெட்டான இடத்துல ஒரு சின்ன டீ பாட்டை ஒளிச்சு வச்சுட்டாரு. அந்த டீ பாட் மனித கண்களுக்கு புலப்படாதது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது அங்க இருக்குங்கிறத நான் எப்பவுமே ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களால எப்பவுமே டிஸ்ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஏன்? நீங்க என்ன ஒரு ஆர்கியூமெண்ட்டை எடுத்துட்டு வந்தாலும் நான் அதை ஈஸியாக டிஸ்ப்ரூவ் பண்ணிடுவேன், டிஸ்மேண்டில் பண்ணிடுவேன். நீங்க வந்து ஐயோ என்கிட்ட இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, சேட்டலைட் இருக்குது, பெரிய டெலஸ்கோப்ஸ் இருக்குது, இவ்வளோ இருக்குது, எனக்கு சயின்ஸ் தெரியும், இது தெரியும், என்னால் ஏன் அதை பார்க்க முடியலன்னு கேட்டிங்கன்னா நானே சொல்லிட்டேன் அது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதுன்னு. அப்போ நீங்கள் கண்டுபிடிச்ச எந்த தொழில்நுட்பத்துக்கும் அது அடங்காது. அப்போ யார் தாங்க அதை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், யாருக்கு விசுவாசம் இருக்கோ, யாருக்கு ஆனஸ்டி இருக்கோ, யாருக்கு பக்தி இருக்கோ, யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நீங்க கேட்பீங்க, என்னங்க நான் நம்புறேங்க, சத்தியமா நம்புறேன், நீங்க தான் என்னோட குரு, நீங்க சொன்னா அது அங்கதான் இருக்கும்னு நான் நம்புறேன், என் கண்ணுக்கும் எங்க தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸி. நான் உங்களோட ஆர்கியூமெண்ட்டை ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணிடுவேன். உங்கள் நம்பிக்கை பத்தலை, உங்கள் விசுவாசம் பத்தலை, உங்கள் பக்தி பத்தலை, உங்கள் ஆனஸ்டி பத்தலை, உங்கள் டிவோஷன் பத்தலை, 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 பத்தலை. So you are not enough, never enough. இந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறதுனால கடவுள் இருக்கிறாரு கடவுள் இல்லை அப்படின்னு நம்ம போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு நெவர் எண்டிங் ஃபைட். ஆனால் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு எதுக்காக சண்டை போடணும் அப்படின்னா, we want to know why so many people in the world, most people in the world believe that there is a God, and the rest of the people are worried about the exploitations that happens in the name of God. அதுக்காக தான் நம்ம கடவுள் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி ஆராய வேண்டியிருக்கு.
கடவுளோட எவல்யூஷன் ஒரு டைவர்ஜென்ட் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஒருங்கிணைக்கப்படாத பரிணாம வளர்ச்சி. உலகத்தினுடைய பலவேறு பகுதிகளிலும் வாழ்ந்த வேற வேற மொழி பேசின வேற வேற கலாச்சாரம், வேற வேற தோல் நிறம் கொண்ட மனிதர்கள், எல்லா மனித இனக்குழுக்களும் தங்களுக்குன்னு ஒரு கடவுளை கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. தங்களுக்குன்னு ஒரு கடவுள் சார்ந்த ரிச்சுவல்ஸையும் வச்சிருந்தாங்க. ஏன் இந்த அளவுக்கு அவங்களுக்கு கடவுளும் கடவுள் நம்பிக்கையும் கடவுள் சார்ந்த ரிச்சுவல்ஸும் கடவுள் சார்ந்த விஷயங்களும் தேவைப்படுது? இவ்வளவு தூரம் அறிவியல் வளர்ந்து பின்னாடியும் கூட why God is not going away? So இப்போ கடவுள் நம்பிக்கையாளர்கள் எல்லாருமே ஒரு டெலியூஷனல் பீப்புள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு மேலே அங்கே பேசுறதுக்கே இடம் கிடையாது. அங்கே ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மைக்கும் இடம் கிடையாது. அதே மாதிரி கடவுள் நம்பிக்கையாளர்கள் எல்லாருமே மனித புனிதர்கள், கடவுளை நம்பாதவங்களாம் மோசமானவங்க அப்படி சொல்லிட்டாலும் அங்கேயும் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மைக்கே இடம் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாண்டையுமே நாம் எடுக்க போறதில்ல. அதை எடுக்காம கடவுள் தனி மனிதனுக்கு செய்த நன்மை தீமைகள், சொசைட்டிக்கு செய்த நன்மை தீமைகள், இது எல்லாத்துக்கும் மேல the brain's influence on the existence of God or God's influence on your brain and its evolution, இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இருந்து தான் இதை நாம பேச போறோம். கடவுள் நம்பிக்கை, ரிலீஜியன், ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸ் வந்து மூணு முக்கியமான எவல்யூஷனரி அட்வான்டேஜை மனித இனத்துக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால மனிதனுடைய ஓவரால் சர்வைவபிலிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி சார்ல்ஸ் டார்வின் அவரோட டார்வின்ஸ் கேத்தீட்ரல்ங்கிற புக்லையும் எழுதியிருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Number 1, it gives us a comfort. ஒரு மனப்பதட்டம், ஐயோ வாழ்க்கை குறித்த பயம், பிரச்சனை அதெல்லாம் இருக்கும் பொழுது மனுஷனுக்கு கடவுள் இருக்கிறாருப்பா, எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு வந்து ஒரு மன சாந்தியை கொடுக்குது. அந்த மன சாந்தி இருக்கிறதுனால தான் அடுத்த நாள் எழுந்திரிச்சு வாழ்க்கையை ஒரு நம்பிக்கையோட மனிதர்களால எதிர்கொள்ள முடியுது. அதே மாதிரி it calms down our ontological anxieties. Ontological ஆன்சைட்டிஸ்னா என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த விஷயம் ஏன் இப்படி நடக்குது, ஏன் ஒரு சின்ன குழந்தைக்கு இந்த நோய் வந்திருக்கு, ஏன் நல்லவங்களுக்கு கெட்டது நடக்குது, ஏன் கெட்டவங்களுக்கு நன்மை நடந்துக்கிட்டே இருக்கு, ஏன் வந்து திடீர்னு ஒரு கொள்ளை நோய் வந்து உலகத்துல எல்லாரும் செத்து போறாங்க, இது மாதிரிலாம் விஷயங்கள் வந்து மனிதனுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கும்போது அது குறித்த பதில்களை வந்து பகுத்து அறிய முற்படும் பொழுது அந்த பகுத்தறிவே மனிதனுக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்குது. ஸோ ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா, அந்த ரூட் காசை கண்டுபிடிச்சி ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசர்ச் பண்ணி ஏன் அந்த டிசீஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு நாம அதை தான் பண்ணுவோம். ஆனால் எல்லா மனிதர்களாலையும் அது சாத்தியம் இல்லை. அவங்களுக்கு அதுக்கான நேரம், ரீசோர்சஸ், நம்மளுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் கூட இல்லை. அது சில பேரால் தான் செய்ய முடியுது. அப்போது அந்த மாதிரியான மனிதர்கள் அந்த பதட்டம் ஏற்படும் பொழுது, ஓகே, இதெல்லாம் கடவுளுடைய விளையாட்டு, கடவுளுடைய திருவிளையாடல், கடவுள் நம்மளுக்கு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு, கடவுள் நம்மளுக்கு ஏதோ ஒரு லக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிக்கும் பொழுது, அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது அந்த ஆன்டலாஜிக்கல் ஆன்சைட்டிஸ், அந்த பகுத்தறிவினால ஏற்படக்கூடிய ஆன்சைட்டி குறையுது. அதே மாதிரி தனி மனிதர்களான நமக்கு சக மனிதர்களோ அல்லது வேற ஏதாவது மிருகங்களோ ஒரு தொல்லை கொடுக்கும் பொழுது, ஒரு பெயின் கொடுக்கும் பொழுது அதை சமாளிக்கிறதுக்கான சைக்கலாஜிக்கல் டூலாகவும் கடவுள் நம்பிக்கை பயன்படுது. அதாவது சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளை யாராவது வந்து போட்டு அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? மூணு விதமாக ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று, அவங்க கிட்ட போய் பேசி எடுத்து சொல்லி நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு புரிய வச்சு அவங்க பிஹேவியரை மாற்றலாம். அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் நம்மளுக்கு வேணும். அடுத்தது அவன் இப்படிதான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவனை மன்னிச்சிடலாம். ஸோ அந்த மன்னிக்காத வரைக்கும் அந்த பெயின் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு high level of cognitive and emotional intelligence தேவைப்படுது. ஆனால் மூணாவது, இது ரெண்டும் நம்மளால முடியல, நம்ம சாதாரண மனிதர்கள். ஸோ நம்மளுக்கு அது மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ அவன் என்னை இப்படி வந்து அடிச்சுட்டானே, நான் சும்மா இருக்கும்போது அவன் என்னை வந்து அடிச்சுட்டானே, நான் இப்படி கையால் ஆகாமல் இருக்கனே அப்படின்னு சொல்லி மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் திருப்பி திருப்பி அவன் வந்து அடிச்சானா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயமும் நமக்கு இருக்கு. ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னா மனிதர்கள் மூணு வழி வச்சிருக்காங்க. ஒன்று, நாமளே நேரடியாக போய் அவங்ககிட்ட சண்டை போட்டு அவனை திருப்பி அடிச்சுட்டு அந்த பெயினை அவனுக்கு திருப்பி கொடுத்துடலாம். ஆனால் அவன் நம்மளை விட வலிமையானவனாக இருக்கும் பொழுது நம்மளை அவனை அடிக்க போகும்போது அவன் இன்னும் நம்மளை போட்டு அடிச்சிடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த டைமில் we want the government or the societal masters to step in. நம்ம சார்பாக நின்று போலீஸ் போய் அவங்கள அடிக்கணும், கவர்மெண்ட் போய் நம்மளை அடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சில சமயம் அதுவும் முடியல, கவர்மெண்ட்டும் அவங்கள அடிக்க மாட்டேங்குது, இவன் நம்மளை அடிச்சுட்டே இருக்கான் அப்படிங்கும் பொழுது that's when we want God to step in. கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு அடியாள் மாதிரி இருந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் அவனுக்கு அந்த பெயினை கடவுள் திருப்பி கொடுத்துடணும், அவர் கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மளோட மனப்பதட்டத்தை, நம்மளோட மன வலிக்கு ஒரு மருந்தா இருக்கு. ஸோ நம்ம சாகுற வரைக்கும் அது நடக்கவே இல்லைங்க, அவன் நல்லா தான் இருந்தான், அவனுக்கு எதுவுமே நடக்கலை, அவன் கடைசி வரைக்கும் நல்லா இருந்துட்டு போயிட்டான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்போ அதுக்கு நம்ம ஒரு பதில் வச்சுருக்கோம். அவனுக்கு அடுத்த ஜென்மத்தில் வந்து கடவுள் தண்டனை கொடுப்பாரு, அவனுக்கு ஒரு குட் கர்மா பேட் கர்மா, தியரிஸ் ஒர்க் ஆகி அவனுக்கு எப்படியாவது அந்த பெயின் போயிடணும், அவனுக்கு எல்லாம் அவனை வந்து கடவுள் வந்து நரகத்துக்கு அனுப்பிச்சிடுவாரு அவனுடைய மரணத்துக்கு பிறகு அப்படின்னு நாம நினச்சிக்கும் பொழுது, நாம நம்பும் பொழுது நம்மளுக்கு என்னோட பெயினை நான் அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டதா ஒரு திருப்தி வருது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட மென்டல் பெயின்ஸை ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கும் கடவுள் நம்பிக்கை பெரிய ஒரு டூல். இன்னொரு அட்வான்டேஜ் ஆஃப் காட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, God and God philosophies has lot of rituals. அந்த சடங்குகள் நிறையா இருக்கு. விலங்குகளுக்கும் கூட, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் கூட இந்த ரித்தமிக் ரிச்சுவலைஸ்டு ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒரு காம்னஸை கொடுக்குது, ஒரு சென்ஸ் ஆஃப் கண்ட்ரோலை கொடுக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இண்டிவிஜுவல் ரிச்சுவல்ஸ், அதாவது பூஜை பண்ணுறது, நம்ம வீட்லேயே ஒரு சாமியை வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணுறது, இல்லை ஒரு நம்ம தனியாக உட்காந்து தொழுகை பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, ஒரு பண்டிகை கொண்டாடுறது, இந்த சாமிக்கு இதுதான் சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லி அதுக்காக நம்ம உழைச்சி சமைச்சு அதை கொண்டு போய் கொடுத்து அர்ப்பணம் பண்ணுறது, இல்லை ஒரு ரிசைட்டல் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு கடவுள் உடைய புக் இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த புக்கை படிக்கிறது, அந்த மாதிரி பண்ணும் பொழுது மக்களுடைய டோபமைன் லெவல்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ டோபமைன் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அதிகமாகி கார்டிசால்ங்கிற ஹார்மோன் கம்மியாகும் பொழுது மனிதர்களுக்கு அந்த ஒரு காம்னஸ், சென்ஸ் ஆஃப் காம்னஸ் கிடைக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பூஜை பண்ணதுனால எனக்கு அந்த காம்னஸ் கிடைச்சிதுன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதோடைய ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ரிச்சுவல்ஸ் இருக்கும். ஒரு திருவிழா பண்ணுறது, எல்லாருமா சேர்ந்து குரூப்பாக கிளாப் பண்ணி பெரிய பஜன்ஸ் பண்ணி, பெரிய ரிசைட்டல்ஸ் பண்ணி, டான்ஸ் பண்ணி, பெரிய மியூசிக்லாம் போட்டு கூட சேர்ந்து ஒரு நாள் ஆடி எல்லாரும் ஒரு குரூப் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும் பொழுது செரட்டோனின் லெவல்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகுது. ஸோ செரட்டோனின் லெவல்ஸ் ஜாஸ்தி ஆகும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஹை கிடைக்குது. இதை ஒரு பெரிய ஐ அச்சீவ் this அந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனாலையும் அதில் திருப்பி திருப்பி இன்வால்வ் ஆகுறாங்க மக்கள். மூணாவது வந்து இந்த group activities also gives a sense of belongingness. So நம்ம எல்லாருக்குமே நாம் யார், நம்மளோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு தேடும்பொழுது, நான் இந்த குரூப்போட ஆள், எனக்காக இத்தனை பேர் இருக்கிறாங்க, நாங்கிறது நான் ஒரு தனி மனுஷன் மட்டும் இல்லை, இவ்வளோ பேர் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் சேஃப்டி கிடைக்குது. அது ஒரு லார்ஜர் தேன் லைஃப் பர்பஸையும் கொடுக்குது. ஸோ நான் பண்ணுற விஷயங்கள் எனக்காக மட்டும் இல்லை, இந்த குரூப் மொத்தத்துக்கும் அப்படிங்கிற ஒரு sense of purpose, larger than life ideas அந்த கொடுக்கும் பொழுதும் அவங்களோட செரட்டோனின், டோப்பமைன்ஸ் லெவல்ஸ் எல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி அவங்களுடைய மன மகிழ்ச்சி, அந்த ஹாப்பினஸ் கோஷன்ட் வந்து நேச்சுரலாகவே மேலே போகுது. இது எனி ரிதமிக் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும். ஆனால் மனித இனம் முதல்ல கண்டுபிடிச்ச ரிதமிக் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரிலீஜியனோட அசோசியேட் ஆயிருக்கு.
ஸோ மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது அவங்களுடைய இந்த டோபமைன், செரட்டோனின், ஆக்சிடாசின் இந்த ஹார்மோன்ஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாம் அதிகமாகி அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஃபீலிங் ஏற்படுதோ அந்த ஆக்டிவிட்டீஸை தான் திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. ஸோ அது சாப்பாடாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், மேட்டிங்காக இருக்கலாம். அது ஒரு டிஸ்கஸ்டிங் ஃபீலிங்கை கொடுத்ததுன்னா அவங்களால அதை திரும்பி திரும்பி பண்ண முடியாது. ஸோ எது ஒரு ஹாப்பி ஃபீலிங்கை கொடுக்குதோ அதை திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஹாப்பி ஃபீலிங்கை ரிலீஜியன், மெயினாக ரிச்சுவல்ஸ், அந்த ஒரு புக்கை படிக்கிறது, அதெல்லாமும் கொடுக்குது. ஸோ அதனால மனிதர்களுக்கு கடவுள் நம்பிக்கை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாவும் இருக்கு.
Four common business gaps that I see in business owners. Number one, low margins. Number two,
அந்த நம்பிக்கையோடு அவங்க சில விஷயங்களை பண்ணும்பொழுது அவங்களுடைய ஹார்மோன் லெவல்ஸ் எல்லாம் வந்து தானாகவே மாறுபடுறதை நம்மளால பார்க்க முடியுது பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா. அதே மாதிரி எஃப்எம்ஆர்ஐ அவங்க பிரெயினை ஸ்கேன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரியான பஜன்ஸில் பங்கேற்றதுக்கு பிறகு, இந்த மாதிரியான ஒரு பூஜைகள், மெடிடேஷன்லாம் பண்ணதுக்கு பிறகு பார்த்தா அவங்களோட அமைக்டலான்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பதட்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த பகுதி தானாகவே காம் டவுன் ஆயிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. But there is a but here. So என்ன அப்படின்னா, every action has an equal and opposite reaction அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கும் ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்குது. அதாவது எந்த மனிதர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது. ஸோ இதோட நெகட்டிவ் எஃபெக்ட் என்னன்னா, இந்த மாதிரியான எந்த கடவுள் நம்பிக்கை அவங்களோட ஆன்சைட்டியை குறைச்சதோ அதே கடவுள் நம்பிக்கை அவங்களுடைய டிப்ரெஷனுக்கும் ஆன்சைட்டிக்கும் கூட காரணமாக இருக்கு. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காடை யார் அவ்வளவு ஆணித்தரமாக நம்புகிறாங்களோ அவங்க they also fear God. So அந்த காட் ஃபியர் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகி என்னெல்லாம் பண்ணால் கடவுள் கோபமாயிடுவார் அப்படின்னு அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது, என்ன ஃபுட்டு சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது, எந்த ட்ரெஸ்ஸு போடலாம் போடக்கூடாது, எது பண்ணால் கடவுள் கோச்சிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு they are always worried about what displeases their God. So அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஐயோ கடவுள் நம்ம மேலே கோச்சிக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது அது அவங்களுக்கு பெரிய ஆன்சைட்டியும் டிப்ரெஷனையும் கொடுக்குது. I mean, after the supreme power is angry with you, what are you going to do? இல்லை, ஸோ அடுத்தது கடவுள் ரோல் இன் சொசைட்டி. ஒரு சொசைட்டியாக நம்ம ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் கடவுள் ஒரு பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறாரு. As Charles Darwin said in his book Darwin's Cathedral, கடவுள் ஒரு காமன் ஐடென்டிட்டி, அதாவது ஒரு குழுவாக மனிதர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு பசை. கடவுள், ரிலீஜியன், இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே ஒரு கலெக்டிவ் ஈகோ. இந்த கடவுளை பின்பற்றக்கூடிய நாம் எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி, அவங்க எல்லாரும் அப்படி ரொம்ப ஒரே குழு அப்படின்னு ஃபீல் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் ஒரு காமன் ட்ரெஸ் கோட் வச்சுப்பாங்க, காமன் ஈட்டிங் ஹேபிட்ஸ் வச்சுப்பாங்க, காமன் ரிச்சுவல்ஸ் வச்சுப்பாங்க, காமன் மேட்டிங் ஹேபிட்ஸும் வச்சுப்பாங்க. ஸோ இந்த ரிச்சுவல்ஸ் அண்ட் காமன் ஹேபிட்ஸ் எதுக்காக அப்படின்னா, அது இருக்கும் பொழுது தான் இவங்க நம்ம கூட்டத்தை சேர்ந்தவங்க, நாம இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத அவங்களால ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்த உடனே பேசிக்காமலே புரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படி கூட்டமாக வாழ்றது, அந்த குழுவாக ஒருங்கிணையிறது மனிதர்களோட சர்வைவபிலிட்டியை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி பண்ணுது. நம்பர் 1, அது ஒரு சைக்கலாஜிக்கல் காம்னஸை கொடுத்து, எனக்காக இத்தனை பேர் இருக்கிறாங்க, நான் வாழ்றதுங்கிறது எனக்காக மட்டும் இல்லை, என்னை சார்ந்து இத்தனை பேருக்காகவும் நான் வாழ்கிறேன், நான் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பெரிய மனித சமூகத்துக்கே பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் காம்னஸை கொடுக்குது. ரெண்டாவது வந்து மனிதர்கள் கூட்டமாக வாழும் பொழுது அவங்களோட பலம் பல மடங்கு அதிகரிக்குது. அதாவது இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு அந்த காலத்துல வாழ்ந்த வேட்டை சமூக ஹண்டர் கேதரர் சொசைட்டி மக்கள் அவங்க எல்லாரும் ஒரு கூட்டமா போய் வேட்டையாடினாங்கன்னா பல மிருகங்களை அவங்களால ஒரே நேரத்துல வேட்டையாட முடியும். அதுக்கப்புறம் அந்த உணவை ஷேர் பண்ணிக்கும் பொழுது அவங்க தனித்தனியா போய் ஹண்ட் பண்ணி கிடைக்கக்கூடிய உணவினுடைய அளவை விட இந்த அளவு வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களோட நாலேஜை, ரீசோர்ஸஸை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஏன் அங்கே விலங்கு வருதுங்கிறத பார்த்து ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் வந்து வில்லு அடிக்கிறதுல வந்து ஒரு திறமைசாலியா இருப்பார்னா அவர் வில்லு அடிப்பார், இன்னொருத்தர் வில்லு செய்யறதுல திறமைசாலியா இருப்பார், இன்னொருத்தர் அந்த விலங்கு குக் பண்றதுல வந்து திறமைசாலியா இருப்பார். இப்படி பலவேறு திறமை கொண்ட மனிதர்கள் ஒருங்கிணைந்து அவங்களோட வெவ்வேறு திறமைகளையும் யூஸ் பண்ணி வேட்டையாடும் பொழுது அவங்களால அதிக உணவை அடைய முடியுது. அதே மாதிரி தன்னை விட பெரிய பலசாலியான எதிரிகளையும் விலங்குகளையும் இவங்க கூட்டமா போகும் பொழுது வேட்டையாடி கொல்லவும் முடியுது. ஸோ நம்ம கூட்டம் எவ்வளோ பெருசா இருக்கோ அவ்வளோ அளவுக்கு நம்மளோட சர்வைவபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த கூட்டத்தை எப்படி சேர்க்கறது அப்படின்னு பார்த்தா, ஒரே ஃபேமிலியான மனிதர்கள்லாம் ஒரு கூட்டமாக இருந்துக்கலாம், ஆனால் அது ஒரு சின்ன குழுவாக தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி ஒரே கடவுளை நம்பக்கூடிய, ஒரே சடங்குகளை பின்பற்றக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு குழுவாக இருக்கும் பொழுது அந்த குழு பல ஜெனரேஷன்ஸை தாண்டியும் அந்த நம்பிக்கைகளை நம்மளால கடத்திட்டு போக முடியுது. அதே மாதிரி ஜியாகிரபிக்கல் பவுண்டரிஸை தாண்டியும் கூட அந்த நம்பிக்கைகள் கடத்தப்படுது. ஸோ அந்த குழு பெருசாக ஆக உங்களோட குழுவோட பலமும் பெருசாகுது. ஸோ இதில் என்ன ஆப்போசிட் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் ஒரு குழுனா நம்ம குழுவில் எவன்லாம் இல்லையோ, நம்ம கடவுளை யாரெல்லாம் நம்பலையோ, யாரெல்லாம் வேற ஒரு கடவுள் வச்சிருக்கானோ, வேற ரிச்சுவல்ஸ் வச்சிருக்கானோ, அவன்லாம் நம்மளுக்கு எதிரி அப்படிங்கிற மனோபாவமும் வளருது. ஆனால் இந்த எதிரி மனோபாவமே இன்னொரு பக்கம் இந்த இன்ட்ரா பாண்ட், நம்மளோட குழு மனப்பான்மையை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும் பயன்படுது. Also God fear controls the society. ஒரு சோஷியல் ஹைரார்கியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மனிதர்கள் கூட்டமாக வாழணும்னா ஒருத்தன் மட்டும் உழைச்சிக்கிட்டே இன்னொருத்தன் வந்து ஃப்ரீ ரைடராக இருக்க முடியாது. அப்போ அந்த ஃப்ரீ ரைடரை வந்து நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கேமரா எல்லாம் வச்சு, சிசி கேமரா வச்சு கண்டுபிடிச்சி இவன் உழைக்கவே இல்லை, சும்மா வந்து வந்து மட்டும் சாப்பிட்டுட்டு போகிறான் அப்படின்னு கண்டுபிடிச்சி நிரூபிக்கிறது ஒரு வழிமுறை. இல்லை அவன் ஏதாவது அந்த சொசைட்டியில் நம்மளோட குரூப்பில் இருக்கிற யாராவது ஒருத்தரை கொன்னுடுறான், தப்பாக நடந்துக்கிறான் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிஸ்லாம் அன்னைக்கு இல்லாத பொழுது கடவுள் இருக்கிறாரு, அவர் எப்பொழுதுமே உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, ஏதாவது தப்பு பண்ணேன்னா உனக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்துல, அடுத்த ஜென்மத்துல இல்லைன்னா நரகத்துல உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கும் பொழுது மனிதர்கள் இந்த ஃப்ரீ ரைடரா இல்லாம தாங்கள் தவறு செய்தா யாரோ பார்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல தங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. ஸோ இதுக்கும் கடவுள் நம்பிக்கை பயன்பட்டிருக்கு. ஸோ ஒரு கூட்டமா வாழணும்னா அங்க வந்து எல்லாருக்குமே ஒரு ஈக்குவல் ஷேர் இருக்கணும். யாராவது தப்பு பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தண்டனை இருக்கணும். தண்டனை கிடைக்குமோங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கும் பொழுது ஓரளவுக்கு ஒரு பெட்டர் கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம் அதுல.
Scientists at Harvard just witnessed something extraordinary. During a routine study of sound frequencies, they
so இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள் அப்படிங்கிற பசையை தாண்டி இன்னும் பலவித பசைகளை கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஒரே மொழி பேசக்கூடிய நம்மெல்லாம் ஒரே இனம் அப்படிங்கிற ஒரு பசை உணர்வையும் கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரே நாடு அப்படிங்கிறதும் ஒரு பசை தான். ஸோ இதில் எல்லாம் என்ன காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாமே மனுஷன் டிஃபைன் பண்ணக்கூடிய விஷயம், மனுஷன் கண்டுபிடிச்ச விஷயம். தன்னுடைய ஒரு கம்ஃபர்ட்டுக்காக மனுஷன் உருவாக்கி பலவித கதைகளை சொல்லி வளர்த்துக்கிட்ட ஒரு விஷயம். நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்காக நம்ம ஒரு மொழியை கண்டுபிடிச்சோம். அப்புறம் அந்த மொழிக்காகவே நம்ம வந்து பயங்கரமாக சண்டை போட்டு மில்லியன் கணக்கான ஆட்கள் வந்து அதில் வெட்டிக்கிட்டும் சாகிறோம். அதில் நம்ம ஈகோவை கொண்டு போய் அட்டாச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நாடுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடுங்கிறது ஒரு டிஃபைன்டு பொருள் கிடையாது. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், உருமாறிக்கிட்டே இருக்கும்.
சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு காலத்தில் இந்த இந்தியா அப்படிங்கிற கண்டத்தில் வந்து பலவேறு நாடுகள் இருந்தது. நம்மளாம் வேற வேறு நாட்டுக்காரங்க நினச்சி உள்ளுக்குள்ளேயே பயங்கரமாக சண்டை போட்டு பயங்கரமான போர்கள்லாம் நிகழ்த்தி எக்கச்சக்கமாக கொன்று குவிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வரலாற்று நாயகர்களாக போற்றக்கூடிய எல்லா ராஜாக்களும் பலவேறு உயிர்களை கொன்று குவித்தவர்கள் தான். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரே நாடு, இந்த இந்திய இந்த ஜியாகிரபிக்கல் ரீஜனில் இருக்கிறவங்கலாம் ஒரே நாடுன்னு டிஃபைன் பண்ணி நம்ப ஆரம்பிச்சோடனே இந்த பரப்பை தாண்டி வெளியில இருக்கிறவன் எவனோ நம்மளுக்கு எதிரி, அவனை அடிக்கணும், அதுதான் நம்மளோட தேசபக்தி, அதுதான் நம்ம லைஃப்க்கான பர்பஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணங்களை நம்மளோட சிந்தனைகளை மாற்றிக்கிட்டோம். ஸோ ஆனால் இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட குரூப் சைஸை வந்து அடுத்தடுத்த லெவல் பெருசு பண்ணிக்கிட்டே போகுது. ஸோ அடுத்தடுத்த லெவல் நம்ம பெருசு பண்ணிகிட்டே போக போக நம்ம பலம் வாய்ந்தவர்களாக ஆகிட்டே போகிறோம். நம்மளுடைய பாதுகாப்பும் நம்மளோட சர்வைவபிலிட்டி, நம்மளோட ஆவரேஜ் ஏஜ் எல்லாமே அதிகரிச்சுட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே விஷயத்தை யூஸ் பண்ணி பகைமையும் நம்ம வளர்த்துக்கிட்டே போகிறோம், போர்களையும் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த கடவுள் கொடுத்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப்பாக ஒன்றிணைஞ்சு நம்ம வந்து நம்மளோட சர்வைவபிலிட்டியை, நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டு, சர்வீசஸை ஷேர் பண்ணிக்கிட்டு சர்வைவபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தனை எதிரியாக கருதி அவனை போய் வெட்டி வீழ்த்துறது. இன்னொரு விதமான தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்பிக்கையோட ஒருங்கிணைந்திருக்கிற எக்ஸ்ப்ளாய்டேஷன்ஸ் அண்ட் அபியூஸ். ஸோ கடவுளே சொல்லிட்டாரு, இவளுங்க எல்லாரும் இவங்களுக்கு அடிமை, இந்த பெண்கள்லாம் இவங்களுக்கு அடிமை, கடவுளே சொல்லிட்டாரு இவன் இவனுக்கு அடிமை, கடவுள் சொல்லிட்டாரு இவ இவனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு அடிமையா இருக்க வச்சு அதுல எக்ஸ்ப்ளாய்டேஷன்ஸும் பலவிதமான மேனிப்புலேஷன்ஸும் நடக்கிறது. அந்த அதே நம்பிக்கையினால விளைந்த எக்கச்சக்கமான தீமைகள். ஸோ இதை பற்றி நம்ம அவேர்னஸை வளர்த்துக்கிறதுக்கு ஏன் நம்ம அவேர்னஸை வளர்த்துக்கணும் அப்படின்னா, so that we can find an alternate tool, so that we can also control the manipulations and exploitations that happens in our society in the name of God. But அதே சமயத்தில் கடவுள் என் கூட பேசியிருக்காரு, கடவுளை நான் உணர்ந்திருக்கேன், கடவுளுடைய வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன், கடவுளை நான் பார்த்துருக்கேன், இப்படி எல்லாமும் நிறைய மனிதர்கள் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்களா? இல்லை அவங்க உண்மையிலேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸை அவங்க did they really go through those experiences? What is the reason behind that? அப்படிங்கிறதையும் நம்மளோட பிரெயின் சயின்ஸ் ரிலேட்டடான ஃபேக்ட்ஸை யூஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். Now thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஆல்சோ என்னோட மற்ற வீடியோஸையும் செக் பண்ணுங்கள். Thank you, bye.